அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 108 பணவசிய சூட்சமங்கள் தொடரில் சூட்சமம் 11 செய்வதால் உங்கள் குடும்பத்திற்கு வரவு அதிகரிக்கும். என்ன செய்யணும்? வாய்ப்பு கிடைக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதுவும் மதியம் 12 மணிக்குள் தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் விநாயகப் பெருமான் கோவில்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் வரவு அதிகரிக்கும், பணவசியம் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சூட்சமங்கள் போன்றே 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் 18 பணவசிய சூட்சமங்களை சொல்லித்தரப்போறேன். இதை விடவும் மிகவும் சக்தி வாய்ந்த சூட்சமங்கள் அவை. அதற்காக பணவசிய குழு 2026 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போறோம். அந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு பணவசிய குழுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். 2026ஆம் ஆண்டு பணவசிய குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதத்திற்குரிய பணவசிய மந்திர சொல் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.